செய்வினை அடிக்கும் அடியோட அறிகுறிகள். அது என்னங்க அடிக்கும் அடி? எதுக்கு இந்த கடுமையான சொல்லை நான் பயன்படுத்தினேன் அப்படின்னா, அந்த அளவு அடி விழுகும், அந்தளவு தாக்கப்படுவோம். யாரால? அந்த செய்வினையால். செய்வினைக்கு பல உருவம் இருக்கு நான் ஏற்கனவே. ஆனால் உடனுக்கு உடனே அந்த செய்வினையை எப்படி செயல்படுத்த முடியும் அப்படின்னா, அதனுடைய ஒரு உருவமான ஏவல். ஏவல்ங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி துர்தேவதைகளையும் தான் கொண்டிருக்கும் ஒரு சில சக்திகளையும் தான் வசப்படுத்தி கைப்படுத்தி கை கரு கை கருப்பு இது போன்று செயல்களால் அந்த சக்திகளால் உடனுக்கு உடனே செய்யப்படும் ஏவல் தான் அடிக்கிற அடி. ரொம்ப வேகமாக இருக்குங்க, உக்கிரமாக இருக்கும். இதை எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, எந்த அளவு செய்வனை அடிக்கிற அடி வேகமாக இருக்கோ அந்த அளவு குலசாமி நம்மளை காக்கிற, நம்ம மேலே செலுத்துகிற பார்வை அதுவும் அதிகமாக இருக்கும். அதை அடிக்கிற அடி ஒரு மடங்கு இருந்துச்சு அப்படின்னா செய்வினை அந்த செய்வினையிலிருந்து நம்மளை காக்கிற குலதெய்வத்தோட அந்த பாதுகாப்பு, அந்த அரவணைப்பு அதை விட மூணு மடங்கு நமக்கு அதிகமாக கிடைக்கும். அடிக்க அடிக்க எப்படி ஒரு கற்சிலை அந்த உளியில அடிக்க அடிக்க ஒரு திருவுருவ சிலையா மாறி அழகான ஒரு தெய்வ சக்தி பெற்று எல்லாரும் கையெடுத்து கும்பிடும் அந்த கல் திருவுருவ சிலையா மாறுதோ, அதே போன்று அந்த செய்வினையால் தாக்கப்படும் மனிதர்களும் மேன்மை பெறுவார்கள், குலதெய்வ சக்தி அதிகம் கிடைக்க பெறுவார்கள்ங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. அது என்ன செய்வினை அடிக்கிற அடியோட அறிகுறிகள் என்ன அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, முதல்ல எப்படி இருக்கும் ஒரு ஏவல் வருது, முதல்ல யாருக்கு இது போன்று ஏவல் செய்வினை வைக்கணும்? தான் நினைச்சதுக்கு தடையா இருக்கிறது. அதே சமயம் தன்னை தன்னை முடக்கிறதுக்கு, தனக்கு எந்த ஒரு லாபம் இல்லாமல் தன்னுடைய ஆசைகளை பேராசைகளை தடுக்கிறதுக்கு, குறுக்க நிற்கிறதுக்கு, என்னிடம் இருந்து எல்லாத்தையும் அபகரிக்கும் இது போன்று செயல்களில் எப்படி சொல்றது அப்படின்னா, நீதியான விஷயத்துக்கும் இது போன்ற செயல்கள் உட்படுத்தப்படும், அதே போன்ற அநீதியான விஷயங்கள்லையும் இது போன்ற செயல்கள் உட்படுத்தப்படும். அது என்னங்க நீதியான விஷயம்? என்னைய செஞ்சுட்டாங்கங்க, நான் திருப்பி செய்யணும்ல.
நான் செய்யலை, எனக்கு செய்யலை, ஆனால் அவங்களுக்கு நான் செய்வேன் அப்படிங்கிற இது போன்ற காரணங்கள்னால அந்த செய்வினைகள் இருக்கும். சரி, அது என்னங்க அடிக்கிறடி அறிகுறிகள்? ஒரே ஒரு விஷயந்தாங்க. முதல்ல செய்வினையை பொறுத்தளவு பில்லி, சூனியம், ஏவல், வசியம், செய்வினை இது எல்லாம் கலந்தது ஒரே ஒரு உடல்ல இருக்கிற மாதிரி தான் இது எல்லாமே. எப்படி தன்னுடைய உடல்ல கை, கால், தன்னுடைய உடல் உறுப்புகள் எப்படி தனித்தனியாக இருக்கோ அதே மாதிரி தான் காலும் நடக்கும், கை நாம் செய்கிற வேலை, இது போன்று ஒவ்வொரு உறுப்புகள் நமக்கு எப்படி ஒவ்வொரு வகையில் உது உதவியாக இருக்கோ அதே போன்று தான் இது எல்லாமே இது போன்று காரியங்களில் ஈடுபடுறவங்களுக்கு உதவியாக இருக்கும். சரி, அந்த அடிக்கும் அறிகுறிகள் எப்படின்னா, முதல்ல அந்த ஏவல் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு உண்மை நிகழ்வை சொல்கிறேன் நான். அறிகுறிகள் வந்து நான் சாதாரணமாக நான் உணர்ந்ததை நான் சொல்ல வரல, உண்மையாக அன்பர்களுக்கு நடந்ததை சொல்கிறேன். ஒரு சாமியாடி, அவர் மேலே சாமி பரிபூரணமாக வரும். அந்த நேரத்தில் அவர் பல தெய்வங்களை வேண்டி விரதம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. பாருங்க, இவரவே அந்த செய்வினைகள் அடி அடிக்குது அப்படின்னா சாதாரண மக்கள் எம்மாத்தரான், அதனால சொல்கிறேன். ஆனால் இருந்தாலும் அன்பர்கள் இதை சாதாரண மக்களாக இருந்தாலும் சாமியாடிகளாக இருந்தாலும் இதிலிருந்து நம்மளை எப்படி காக்க முடியுங்கிற ரகசியத்தை எல்லாத்துக்கும் இந்த அன்புல அந்த பதிவில் சொல்லத்தான் இன்றைய பதிவு. அப்போ அவர் ஒரு சாமியாடி, அவர் மேலே சாமி பரிபூரணமாக வந்து நிற்கிது. அதே சமயம் அவருக்கு அவர் விருப்பப்பட்ட தெய்வங்களையும் வணங்கி அவர் நிற்கிறாரு. அவருக்கு எதிராக சதி வேலை செய்ய, அவரை முடக்க வேணும், அவரை செயல்பட செய்யக்கூடாதுன்னு ஒரு சில எதிராளிகள் அங்கே சேர்ந்து அவருக்கு ஒரு ஏவல் செய்கிறாங்க. அந்த ஏவல் அவரை தாக்குது. இரவு நேரத்தில் இரவு நேரத்தில் அம்மாவா ஒரே ஒரு விஷயந்தாங்க, செய்வினைக்கு நாள் நட்சத்திரம்லாம் கிடையவே கிடையாதுங்க. எந்த நாளும் தாக்கும். அது அமாவாசையாக இருந்தாலும் தாக்கும், பௌர்ணமியாக இருந்தாலும் தாக்கும், செவ்வாயாக இருந்தாலும் தாக்கும், வெள்ளியாக இருந்தாலும் தாக்கும். ஏன்னா அதுக்கு நாள் நட்சத்திரம் வழிமுறைகள் எதுவுமே கிடையாது. அது அது குருட்டாம்போக்கில் தாம் பிடிச்ச நான் தன்னுடைய அந்த நோக்கத்தை ஏதாவது ஒரு வழியில போய் செயல்படுத்தணும். ஒரு எப்படி ஒரு ஈட்டியை எறிகிறோமோ அந்த ஈட்டி எந்த தடையும் இல்லாமல் கிழித்து கொண்டு போய் அந்த எல்லையில குத்தி நிற்கிதோ அதே மாதிரி தான் இதனுடைய அந்த செய்வினையோட நோக்கமும். எதை பற்றியும் கவலைப்படாது, காட்டுத்தனமாக கரட்டுத்தனமாக போய் தன்னுடைய செயல்பாடை அந்த இடத்துல செயல்படுத்திருக்கும். அப்போ அது அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு அந்த இடத்துல ஏவல் வைக்கப்படுது. சத்தியத்தின் பிள்ளைங்க, நீதிக்கு நிற்கிறவர், நேர்மையாக நிற்கிறவர். அவர் தான் செஞ்சாலும் தனக்கு செய்வனை செஞ்சாலும், ஏய் எனக்கு நீ செஞ்சிட்ட விடு போ, பொழைச்சு போ, நான் அந்த பலாபலன் அந்த கஷ்டத்தை நான் அனுபவிச்சுட்டு போறேன்டா, நீயும் உன் பிள்ளைய நல்லா இருடான்னு சொல்கிற மனுஷன். அந்த மனுஷனுக்கு ஒரு ஏவல், செய்வினையோட ஒரு உருவமான ஏவல் எப்படி போகுது? அவர் இரவு நேரம் படுத்திருக்காரு. அதிகாலை மூன்று மணிக்கு மேல், அதிகாலை மூன்று மணிக்கு மேலே அவர் படுத்திருக்கும் போது அவருக்கு ஒரு கனவு இருக்கும். எப்படி ஒரு கனவு?
தான் கூட ஒரு ஒரு ஆத்மா, ஒரு பேயின்னு சொல்லுவோம்ல, ஒரு ஒரு உருவம் இருக்கிற மாதிரி தெரியுது. ரெண்டு பேரும் போகிற, அவரும் போறாரு, கூட அந்த ஆத்மாவும் இருக்கிற மாதிரி தெரியுது. அவர் வந்து அந்த இடத்துல பால் இருக்கு, அந்த பால் எடுத்து அவர் குடிக்கிறாரு. பக்கத்துல இன்னொரு பால் வந்து ஒரு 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 குவளையில இருக்கு. அந்த பால் குவளை மட்டும் அது வீசி எரியப்படுது. அவர் அந்த கனவுல பார்க்குறாரு, என்ன ஆளே இல்லை, இந்த பால் குவளை வீசி எரியப்படுதே அப்படின்னு ஆச்சரியப்படுறாரு. கனவுல தெரியுது அவருக்கு அந்த அதிகாலை மூன்று மணிக்கு மேலே. அப்போ மறுபடியும் நடந்து போறாரு. தான் கூடயே வந்து இன்னொரு ஒரு அது போன்ற ஒரு சக்தி, ஒரு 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 அந்த ஒரு அந்த ஒரு பேய், ஒரு ஆத்மா, ஒரு ஒரு துர் ஆத்மா கூடயே நடந்து வர்ற மாதிரி அவருக்கு தெரியுது. அதை பார்த்துட்டு அங்கனக்குள்ள இருக்க ஒரு குழந்தை குழந்தை பார்க்குது, அந்த அவரையும் பார்க்குது. அவர் கூட வரும்போது அந்த தலையிலிருந்து ஒரு ரோஜா இதழ் வந்து கீழே விழுந்துக்கிட்டே வருது. வந்தது யாரு? பெண் துர்தேவதை, ஒரு இச்சா சக்தியை அந்த இடத்துல அந்த செய்வனைக்கு எதிராக திருப்பி அங்கே செயல்படுத்த முயற்சிகள் நடந்திருக்கு. அப்போ அவர் கூட அந்த அந்த ஒரு சக்தி, அந்த தீய சக்தி, அந்த ஒரு ஏவல் அந்த இடத்துல வரும்போது ஒரு குழந்தை பார்க்கும்போது இவர் நடந்து வர்றாரு, அது பக்கத்தில் கொஞ்சம் மேலே உருவமே இல்லாமல் ஒரு ரோஜா இதழ் மட்டும் கீழே விழுந்துக்கிட்டே வருது. அப்போ அதை பார்த்த உடனே அந்த குழந்தை பயந்து போய் வேகமாக ஒரு பெரியவர் இருக்கார், அவர் போய் கட்டி பிடிக்குது. இவர் முன்னாடி போனவர் பின்னாடி பார்க்குறாரு, என்ன ரோஜா இதழ் இலையா கிடக்கே, யாரோ நம்ம கூட நடந்து வர்றாங்க. இவர் கனவு காட்டி கனவு காட்டி கொடுக்குது. இந்த கனவை யாரு காட்டி கொடுக்குறா? அவருடைய குலதெய்வம் காட்டி கொடுக்குது. அப்போ அவர் போய், சரி என் சாமி மலை போல சாமி இருக்கப்பா, மலை போல சாமி இருக்கு, இதெல்லாம் என்னடா அப்படின்னு போய் படுக்கிறாரு. அந்த இடத்துல அவர் வச்ச நம்பிக்கை, அவர் குலசாமி மேலே வச்ச நம்பிக்கையும் மீறி உடைச்சு அந்த இடத்துல அந்த இச்சா சக்தி, அந்த அந்த எச்சினி, அது போன்ற அந்த தீய சக்தி, அந்த ஏவல் என்ன பண்ணுது அப்படின்னா, அவர் கனவு தெரியுதுல்ல, உண்மையிலேயே அவர் படுத்திருக்காருல, படுத்து இருக்கும்போது அவருக்கு தலாணி இருக்கு பார்த்தீங்களா, ஒரு தலாணி, நான் இருக்கேன்னா ஒரு தலாணி எடுத்து ஒருத்தரை எப்படி மூச்சு முகத்துல மூடி அவர் மூச்சு விடாம பிடிச்சி கையை பிடிச்சி தலாணியை பிடிச்சி அம்மிக்கு கொல்ல முடியுமோ அதே மாதிரி அவர் உடல்ல உணர்றாரு. யாருன்னு தெரியல, யாரோ ஒரு ஆளு கையை பிடிச்சி மூச்சை பிடிச்சி அமுக்கி கொல்ற மாதிரி தெரியுது. அவர் அந்த கனவு தெரிஞ்ச உடனே உடம்புல நேரில் அவர் அதை உணர்றாரு. அவரால் எந்திரிக்க முடியல, கையாட்ட முடியல, காலாட்ட முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு அவருடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பரிபூரணமாக நினைச்சு ஒரு உழுப்பு உழுப்பி சடார்னு எந்திரிச்சு உட்கார்றாரு. எந்திரிச்சு உட்காந்தோடனே அவருக்கு ஆச்சரியம், எப்படி ஏண்டா ஏய், நானும் என் சாமியை மலவோல நம்பி நிற்கிறவன், என் சாமி பல சித்து விளையாட்டுகளை விளையாண்டு என் மக்களை காத்து நிற்கிறவனை சுமந்துட்டு இருக்க என் மேலே இந்த விளையாட்டு விளையாடுறீங்களா, இருங்கடா வச்சுக்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, வேகமாக எந்திரிச்சு தெய்வத்தை நினச்சி அவருடைய குலசாமியை நினச்சி உக்கிரமாக நினச்சி பட்டான்னு போய் ஒரு மூணு எலுமிச்சம்பழத்தை எடுத்து கர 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 கரன்னு இந்த பக்கம் ஒரு ஏழு சுற்று இந்த பக்கம் ஒரு ஏழு சுத்த சுற்றி டகார்னு ஒரு வெளியே ஒரு மிதி மிதிச்சு விட்டு உள்ளே வந்து கையில் எலுமிச்சம்பழத்தை ஒரு புட்டி புடிச்சு குலசாமி இருபத்தோரு தெய்வம், அந்த தெய்வம் எந்தெந்த தெய்வம் இருக்கோ அத்தனை தெய்வத்தையும் பரிபூரணமாக மனசில் நினைக்கிறாரு. ஒரு தெய்வத்தல்ல இருபத்தோரு தெய்வத்தையும் நினைக்கிறாரு. ஆண் தெய்வத்தையும் பெண் தெய்வத்தையும் இங்க இருக்க குழந்தை தெய்வங்களையும் பரிபூரணமா நினைச்சு நினைக்கும் போது என்ன ஆகுது, அவர் ஏற்கனவே ஒரு சாமியாடி, அவர் சாமியாடி மட்டும் இல்லாமல் குலசாமியை மலவோல நம்புற மனுஷன்ட்ட அந்த அவர் நினைச்ச சாமி எப்படி செய் வினைக்கு அந்த செய்வினை பில்லி ஏவல் சூனியம் வசியம் இது போன்று எல்லாம் ஒவ்வொரு உடல் உறுப்பா இருக்கோ அதே மாதிரி அவர் உடம்புல இரு அவர் நினைச்சு வருந்துற இருபத்தோரு சாமியும் அந்தந்த இடத்துல கையில காலில் தலையில வயிற்றுல நெஞ்சில டக்கு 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 டக்குன்னு வந்து அந்த தெய்வ தெய்வம் வந்து அந்த இடத்துல நின்னுக்குச்சு. இப்ப வாடா, நீ இப்ப வா, எப் எப்படி அந்த திசையை பார்த்து எப்படி நீ இப்போ வா அப்படின்ட்டு கையில் ஒரு எலுமிச்சங்கனியை வச்சு குலசாமி பரிபூர்ணமாக நினச்சி படுக்கிறாரு. அப்போ அந்த அதிகாலை மூணு மணிக்கு மேலே படுத்த உடனே அவருக்கு ஒரு கனவு வருது. எப்படி கனவு? இந்த உடல் பரிசோதனை, இந்த ஸ்கேன் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, எப்படி அதாவது அந்த அந்த ஸ்கேன் பண்ணும்போது தன்னுடைய உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரை வந்து அப்படியே அந்த ஒரு சின்ன ஒரு வெளிச்சம் ஸ்கேன் பண்ணி உடம்பு ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணும். இவர் தூங்கின உடனே அடுத்த நொடி இவருக்கு ஒரு கனவு. அவருடைய உடம்பை சுற்றியும் அப்படியே ஒரு அழகாக ஒரு ஸ்கேன் பண்ணி மேலே போய் கீழே வந்து அப்படியே அவர் உடல் முழுக்க அந்த ஸ்கேன் ஆனது, அந்த வெளிச்சமானது அந்த லேசர் மாதிரி ஒன்று ஒரு வரும் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஸ்கேன் பண்ணி அவருக்கு ஒரு கவசத்தை உருவாக்குது. யாரு? அவர் வேண்டின குலசாமி. அவர் கனவுங்க. அவர் ஊக்கமாக நினச்சி, என் சாமி இருக்குடா வா பார்த்துக்கலாம், உயிரென்னா உயிர் போனா என்னுடைய தலை முடியில் இருக்கும் மயிர் போன மாதிரி, அதுக்கு அதை அதுக்காக அச்சப்படுறவன் நான் இல்லை, என் குலதெய்வம் இருக்கு, என் மலை போல இருக்க சாமிக்கு சோதனையா அப்படின்னு தெய்வத்தை நினைச்சு பரிபூர்ணமா நினைச்சு படுத்த அவருக்கு அவர் உடம்புல அந்த இருபத்தோரு தெய்வங்களும் பாதுகாப்பு கவசமாக அந்த அவருக்கு காட்டி காட்டி கொடுக்குது. நீ உறங்குப்பா, நீ உறங்கு, நாங்க இருக்கோம், நாங்க எப்படி உன்னைய காத்து நிக்கிறோம் பாரு அப்படின்னு அந்த லேசர் கருவி போன்ற கவசத்தை அவர் உடம்ப சுத்தி உருவாக்கி நிம்மதியா தூங்குறாரு. அடுத்து அடுத்தவருக்கு எந்த சலனமும் இல்லை, எந்த சத்தமும் இல்லை, எந்த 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 ஒரு அச்சாட்டம் அசலாட்டம் எதுவுமே இல்லை. இப்படி தாங்க குலசாமி ஆக்கம். இதுக்குத்தான் குலதெய்வத்தை வணங்கணும், குலதெய்வத்தை நினைக்கணும். குலதெய்வம் நம்மளை இப்படித்தான் காக்கும். இது போன்று வினைகள்ல இருந்து உயிரை காக்கிற ஒரு ஆகச்சிறந்த சக்தி நம்மளுடைய குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை வழிபட மறக்க கூடாது. நாளும் நினைக்கணும். வருடத்திற்கு ஒரு முறை போனாலும் நாள் நினைக்க, ஏன்னா நம்ம உயிரை காக்கும். இது போன்ற செயல்கள்ல இருந்து நம்மை முடங்க விடாமல் நம்மளை காத்து நிற்கும் ஆகச்சிறந்த சக்தி குலதெய்வ சக்திங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த உண்மையான நிகழ்வை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இந்த நேரத்துல இது போன்று இச்சா சக்திகளை, இது போன்று சுடுகாட்டில் இருக்கும் ஒரு சில ஆத்மாக்களை எடுத்து அதை வைத்து இது போன்று ஒரு சில தவறாக சத்தியத்துக்கு நீதிக்கு எதிராக அந்த சக்திகளை வசம் மாற்றி மடம் மாற்றி இது போன்று செய்வினை ஏவல் செய்யும் அந்த அனைத்து தீய சக்திகளும் அதை வசப்படுத்திய, அதை செயல்படுத்தி, அதை யாரை முடக்க வேண்டும் என்று யார் செய்தார்களோ அவர்களை அந்த சக்தியே பார்த்து கொள்ளும். நீங்க கவலைப்படாதீங்க. நமக்கு இப்படி செஞ்சுட்டாங்க, நாம திருப்பி செய்யணும்னு இல்லவே இல்லை. சத்தியத்துக்கு நில்லுங்க, நீதிக்கு நில்லுங்க, உண்மைக்கு நில்லுங்க. வலியே வந்தால் நெஞ்சில ஈட்டி குத்துனாலும் முதுகுல ஈட்டி குத்துனாலும் அதை வாங்கி நே அதாவது பரவாயில்ல வலியை நான் பொறுத்துக்கிறேன், அதே அந்த ஈட்டியை உருவி நான் பின்னாடி முதுகுல நான் குத்த மாட்டேங்கிறத மட்டும் அந்த நிலைப்பாடுல நின்னீங்க அப்படின்னா தெய்வம் துடிகொண்டு பேசும், உங்க குலதெய்வம் துடிகொண்டு பேசுங்கிறதுக்காக இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.